திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களுக்கு வழிகாட்டியாய் விளங்கும் எல்லாம் சிவனருள் சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
சொர்ண தீர்த்தம். சாய் பேர் நற்றுணையீஸ்வரர், அம்பாள் பேர் பர்வதராஜபுத்திரி, மலையான் மட்ட ரெண்டு அம்பாள். அவங்களுக்கு மணக்கோலம் காட்டி அருள் புரிந்த இடம்.
இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் தேவார மூவராலும் பாடல் பெற்று காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள நாற்பத்தி மூன்றாவது திருத்தலமான திருநனிபள்ளி. தற்பொழுது இத்தலம் புஞ்சை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. மயிலாடுதுறையிலிருந்து திருக்கடவூர் செல்லும் சாலை வழியில் திரு செம்பன்பள்ளி சிவத்தலத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. கோயிலுக்கு கொடிமரம் இல்லை. பலிபீடமும் நந்தியும் கோயில் நுழைவாயிலுக்கு முன்புறம் அமைந்துள்ளது. கிழக்கு பார்த்த கோயிலுக்கு ராசகோபுரம் இல்லை. முகப்பு வாயில் மட்டுமே உள்ளது. முகப்பு வாயிலின் மேலே பஞ்சமூர்த்திகளின் சுதை சிற்பங்கள் அழகுற வடிக்கப்பட்டுள்ளது. நுழைவாயில் கடந்து உள்ளே நுழைந்ததும் முன்மண்டபத்தில் அமைந்திருக்கும் தூண்களின் வரிசை நம்மை பிரமிக்க வைக்கிறது. முன்மண்டபம் கடந்து உள்ளே சென்றால் கருவறை நாயகனை தரிசனம் செய்யலாம். முதலில் திருச்சுற்றில் அமைந்திருக்கும் மூர்த்தங்களை தரிசனம் செய்வோம் வாருங்கள். இக்கோயில் ஆதித்த சோழனின் மகனான முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கற்றளி. சிதம்பரம் நடராசர் கோயிலில் பொன்கூரை வேய்ந்ததும் இந்த முதலாம் பராந்தக சோழனே. இத்தலத்தில் இரண்டு அம்மன் அருள்பாலிக்கின்றனர். முதலாம் திருச்சுற்றில் தனிச்சன்னதியில் அமைந்து அருள் புரியும் அன்னையின் திருப்பெயர் மலையான் மடந்தை. விநாயகர் அகத்தியர் இருவருக்குமே சிவபெருமான் தனது திருமண கோலத்தை காட்டியருளிய தலம் என்று கோயிலின் தலபுராணம் சொல்கிறது. அதை குறிக்கும் விதமாக அகத்தியர் மற்றும் விநாயகர் இருவரும் கருவறை கோட்டமூர்த்தங்களாக காட்சி தருகிறார்கள். அற்புதமான சிலை அமைப்பு. அதற்கு எதிரே கல்யாண சுந்தரேஸ்வரர் தனி சன்னதியில் அருள் புரிகிறார். நான்மறைகளின் நாயகனான ஆலமர் செல்வர் தன் வலது காலால் முயலகன் மீது அழுத்தி பிடித்திருக்க இருபுறமும் பாம்பும் மானும் காணப்படுகிறது. கருவறையின் பின்புறம் அமைந்திருக்கும் லிங்கோத்பவரின் சிலை பிரமிக்க வைக்கும் அற்புத கலைப்படைப்பு. சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. சிலையின் கலைநயத்தை காண இரு கண்கள் போதாது. நான்முகன் அன்னப்பறவை வடிவெடுத்து சோதியின் முடியை காண செல்லும் காட்சி. ஒரு கையில் மழுவும் மறு கையில் மானும் ஏந்தி நிற்கும் எம்பெருமான்.
சோதியின் அடியை காண பன்றி வடிவம் எடுத்து மண்ணை தோண்டிக்கொண்டே செல்லும் திருமாலின் சிற்பம். கருவறையின் வெளிப்புறம் இன்னும் ஏராளமான சிற்பங்கள் அழகுற வடிக்கப்பட்டுள்ளது. அனைத்தும் பொக்கிஷங்கள். திருமாலின் வராக அவதாரத்தை விளக்கும் புடைப்புச் சிற்பம். மகாபாரத கதையில் வரும் பீமன் துச்சாதனனின் இரு கால்களையும் இரண்டாக பிளக்கும் புடைப்புச் சிற்பம். இந்த சிறிய சிற்பத்திலும் ஒரு அதிசயம் உள்ளது. சிங்கத்தின் வாயில் இருக்கும் இடைவெளியே அது. எளிதில் உணர்வதற்காக சிங்கத்தின் வாயில் ஒரு சிறிய புல் சொருகப்பட்டுள்ளது. கருவறை விமானம் வட்ட வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. வெற்றிக்கு அடையாளமாக சொல்லப்படும் இத்தகைய விமான அமைப்பை விஜய விமானம் என்று அழைப்பார்கள். படைப்புக் கடவுளான பிரம்மா நேரில் வந்து அருள்வது போன்ற சிற்பம். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு இங்கு தனிச்சன்னதியில் அருள் புரிகிறார். நின்ற கோலத்தில் அருளும் துர்க்கையம்மனின் சிலையமைப்பு வித்தியாசமாக அமைக்கப்பட்டுள்ளது. கைகளில் மான் மற்றும் சிங்கத்துடனும் சும்பன் நிசும்பனை வதம் செய்த கோலத்திலும் இங்கு அருள் புரிகிறார். அருகே சண்டேஸ்வரர் தன் துணைவியாருடன் வீற்றிருக்கிறார். திருசுற்றில் இருக்கும் தெய்வங்களின் தரிசனத்தை முடித்துவிட்டு முன்மண்டபம் வந்திருக்கிறோம்.
மண்டபத்தின் முகப்பில் வலதுபுறம் பர்வதராஜபுத்திரி என்ற திருப்பெயரோடு மற்றொரு அன்னை அருள் புரிகிறாள். கருவறையின் முகப்பில் ஒருபுறம் சனீஸ்வரனும் மறுபுறம் கற்பக விநாயகர், செல்வ கணபதி உள்ளிட்ட நால்வரின் சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. நற்றுணை ஈஸ்வரரின் சன்னதிக்கு செல்வதற்கு முன்பு இத்தலத்தில் திருஞான சம்பந்த சுவாமிகள் செய்தருளிய அற்புதத்தை காண்போம். திருநனிப்பள்ளி திருஞான சம்பந்தரின் தாயாரான பகவதி அம்மையார் பிறந்த தலம். சம்பந்தர் தனது மூன்றாவது வயதில் உமையம்மையால் சிவஞானம் பெற்றதையும் சிவபெருமான் அருளால் பொற்றாளம் பெற்றதையும் கேள்விப்பட்ட திருநனிப்பள்ளியில் வசிக்கும் திருஞான சம்பந்தரின் உறவினர்கள் தங்கள் ஊருக்கு சம்பந்தர் எழுந்தருள வேண்டும் என்று கோரினார்கள். அதற்கு இசைந்த திருஞான சம்பந்தர் தன் திருவடி நோக திருநனிப்பள்ளி நோக்கி நடந்தார். ஆளுடை பிள்ளையார் கால்கள் நோக நடப்பதைக் கண்ட அவரது தந்தை சிவபாத இருதயர் ஞானசம்பந்தரை தனது தோளில் அமர்த்தி கொண்டு நடந்து வந்தார். சிவபாத இருதயர் பாலைவனம் போல இருந்த இப்பகுதியை காட்டி இதுதான் திருநனிப்பள்ளி என்று கூற திருஞான சம்பந்தர் பாடிய பதிகத்தால் பாலைவனமாக இருந்த திருநனிப்பள்ளி சோலைவனமாகியது. அப்பதிகம் உங்களுக்காக. திருஞான சம்பந்தர் அருளிய திருப்பதிகம் இரண்டாம் திருமுறையில் எண்பத்தி நான்காவது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். காரைகள் கூகை முல்லை களவாக ஈகை படர்தொடரி கள்ளி கவினி சூறைகள் பம்மி விம்மு சுடுகாடமர்ந்த Sivan மேய சோலை நகர்தான் தேரைகள் ஆரை சாய மிதிகொள்ள வாழை குதிகொள்ள வல்லை துழல நாரைகள் ஆரல் வாரி வயன் மீதி வைகும் நனி பள்ளி போலும் நமர்கால். இத்தலத்தில் முப்போதும் திருமேனி தீண்டும் திருத்தொண்டினை செய்து வரும் திரு சம்பந்த குருக்கள் கோயிலின் சிறப்புகளை பற்றி நமக்கு விளக்குகிறார்.
வந்து தேவார பதிகத்தில் திருநனிப்பள்ளின்னு பேர், வழக்கத்தில் பொன்சைன்னு சொல்கிறது. appar, சம்பந்தர், sundarar மூணு பாடல் பெற்ற தலம். திருஞான சம்பந்தருடைய தாயார் பிறந்த ஊர் தலம், பதிகம் பாடிய தலம். வினைகள் வினைமே என்று பாடிய பாடல் திருப்பாடலால் பாலைவனமாக இருந்த ஊரை சோழவனமாக்கிய தாற்பயம். ஜம்பகமும் பின்னையும் சலவிஷம் சோர்ண தீர்த்தம். சாய்பர் நற்றுணையீஸ்வரர், அம்பாள் பேர் பர்வதராஜபுத்திரி, மலையான் மந்த ரெண்டு அம்பாள். அவங்களுக்கு மணக்கோலம் காட்டி அருள் புரிந்தார். அகஸ்தியர் இருக்கிறார், மணக்கோலத்தோட காட்சி கொடுக்குறாப்புல. ஜ ஜம்பகமும் பின்னையும் சலவிஷம் சோர்ண சோழனுடைய காலத்தினுடைய திருப்பணி, ராஜராஜனுடைய தாத்தா காலத்தினுடைய திருப்பணி ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம்னு கல்வெட்டில் இருக்குது. அப்புறம் பிற்கால சோழர்களால் கட்டி முடிக்கப்பட்ட கோயில். யானை சுற்றி வந்து பூஜை பண்ண தலம். அதனால கர்ப்பகிரகம் இவ்வளோ விஸ்தாரமாக இருக்குது. சித்திரை மாதம் ஏழாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி சாயங்காலம் ஃபுல்லாக தெரிகிறாப்புல அமைப்பு உள்ளது. விசாமுத்துக்கெல்லாம் வேலைப்பாடு அமைஞ்சுதான் இருக்கும். பரிகார ஸ்தலமாக இருக்கும். இப்போ அகஸ்தியருக்கு கல்யாண கோலம் காட்டிலும் பரிகார ஸ்தலமாக திருமண தடை மற்ற தடைகள் நீங்கினா, குழந்தை பாக்கியம் தடைகள் நீங்கினாப்புல தாற்பயம்.
கருவறையில் வீற்றிருக்கும் நற்றுணையப்பரை யானை சுற்றி வரும் அளவுக்கு கருவறை அமைப்பு அமைந்துள்ளது. தேவார மூவராலும் பாடல் பெற்ற இத்தலத்தில் அடுத்து நாம் காண இருப்பது திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய திருப்பதிகம் நான்காம் திருமுறையில் எழுபதாவது பாடலாக வருகிறது. முற்றுணையாயினானை மூவர்க்கு முதல்வன்றன்னை சொற்றுணையாயினானை சோதியை ஆதரித்து உற்றுணர்ந்துருகியூரி உள்கசிவு உடையவர்க்கு நற்றுணை யாவர் போலும் நனிபள்ளி அடிகளாரே. சுந்தரர் இத்தலத்தில் அருளிய திருப்பதிகம் ஏழாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஏழாவது பாடலாக வருகிறது. ஆதியன் ஆதிரையன் அயன்மாலரிதற்கரிய சோதியன் சொற்பொருளாய் சுருங்காமறை நான்கினையும் ஓதியன் உம்பர் தங்கோன் உலகத்தினுள் எவ்வுயிர்க்கும் நாதியன் நம்பெருமான் நன்னும் ஊர்நனி பள்ளியதே. மலையான் மடந்தை பர்வதபுத்திரி உடனாய நற்றுணையப்பரின் தரிசனம் பெற்று பல்லாண்டு வாழ்க.